என்னம்மா செஞ்சிட்ருக்கீங்க?
என்ன தெரியுமா, இன்னைக்கு வந்து கிரேவி வைக்க போகிறேன்.
ம்
என்ன கிரேவினா சப்பாத்திக்கு தட்டைப்பயிறு இருக்குல்ல, அதை வச்சு கிரேவி வைக்க போகிறேன்.
ம்
இது காலையிலே நான் ஊற வச்சு வச்சுட்டேன்.
எதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சி வந்திருக்கு.
ஆமாம், காலையிலே ஊற வச்சுட்டேன். இது இதோ சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து பட்டை ரெண்டு துண்டு, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக ஜீரகம், கிராம்பு ஒரு நாலு கிராம்பு, வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் போதும். இப்போ வந்து தக்காளி போட போகிறேன். நான் வந்து ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்துச்சு. இதுக்கு வந்து தக்காளி நிறையா போடணும்னு அவசியம் இல்லை, ஒரு தக்காளி போட்டிங்கன்னா போதும். இப்போ உப்பு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா இதெல்லாம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், தூள் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இது வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூனு. நல்லா கிளறி விட்டுருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இவ்வளோ மிளகாத்தூளை சாப்பிட்டா மனுஷன் என்னத்துக்கு ஆவறது?
என்ன ஆவான்?
பின்னாடி போகிறப்ப தான் தெரியும்.
அதெல்லாம் ஒன்றாகாது. பின்னாடி என்ன ஆகும்? ஏதோ லைட் எரியுமா? நான் வந்து நாலு பேர் அளவுக்கு எடுத்திருக்கேன் தட்டைப்பயிறு. நீங்கள் வேணா கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. அப்படியே மசாலா நல்லா வாசனையாக இருக்குல்ல அத்தம்மா?
நாங்கள் வந்து உன்னோட ம சமையலை பாராட்டணுன்னா அப்பா ஏன் பாராட்டுறாருன்னா இருபத்தி மூணு வருஷமாக சாப்பிட்டுட்டாரு சரியா? இப்போ வந்து நான் சாப்
அப்போ நீ வந்து இருபத்தி ரெண்டு வருஷமா சாப்பிடலையா? எங்கள் வீட்டுக்காரர் தான் சமையலை என் சமையலை பாராட்டுவார், எங்கள் அப்பா பாராட்டுவார், எங்கள் அம்மா பாராட்டும். பாப்பா நீ ரசம் வச்சா சூப்பராக இருக்கும் பாப்பாங்க. நீங்கள் என்னைக்கு பாராட்டு?
டொம்முன்னு விழுந்துருச்சு. அந்த கடவுளுக்கே பொறுக்கல போ சமையல். என்ன போட்டன்றதே மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
எது போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் என்ன போட்டேன்னா அதான் சொ சொல்லட்டுமா? ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லட்டுமா?
வேணாம் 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 வேணாம், நீ போடு.
இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்குவோம். ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கேன்னா இன்னொரு கிளாஸ் ஊற்றிக்கலாம்.
நல்லா எங்கேயும் மசாலாவெல்லாம் நல்லா கலரி விட்டுட்டு இப்போ உப்பு பார்க்கலாம் டேஸ்ட்டு. சரியா? கரெக்டாக இருக்கு எப்பவுமே.
அது எப்படிம்மா நீயே நல்லா இருக்குன்னு உன் சமையல் நாங்கள் செய்ய சொல்லு.
என்ன சொல்லணும்? நான் தான் சொல்லணும். நான் இப்போ நான் தானே சாப்பிட்டு பார்த்தேன், அப்போ நான் தான் சொல்லணும். இல்லை நீ சாப்பிட்டு பார்க்குறியா?
வேணாம் வேணாம், நீ முடிச்சுட்டு சொல்லு.
இப்போ வந்து நான் விசில் போட்டு ரெண்டு விசில் அல்லது மூணு விசில் விட்டுருங்க. சூப்பராக வெந்துடும், நல்லா குழைய வெந்துடும். ரெண்டு விசில் அல்லது மூணு விசில். கூழ் இல்லடி, கிரேவி பண்ணுறேன்.
வாசனையாக இருக்குது, இதாக இருக்குன்ட்டு செய் முதல்ல.
சொல்கிறேன்டி, நல்லா வாசனை. இப்போ வாசனையாக இருக்கா இல்லையா? அதுக்கு சொல்கிறேன் நான்.
ம், வாசனையாக தான் இருக்கு.
இப்போ ஆஃப் பண்ணிட்டோம்.
செய்ய.
இப்போ வந்து வெயிட்டை எடுத்து விட்டுட்டு பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கும். நல்லாவே நல்லா வெந்துருச்சா? இப்போ வந்து இப்படியே நீங்கள் வேணாலும் விட்டுறலாம். கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வச்சுட்டு இப்படியே விட்டுடலாம். இல்லைன்னா கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நான் வந்து இதில் தேங்காய், பெருஞ்சீரகம், பொட்டுக்கடலை கொஞ்சம் கொஞ்சம் கசகசா இதெல்லாம் அரைச்சி வச்சு இவ்வளோ தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சமாக போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிளறி விட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா. இந்த கிரேவி வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, ஊற வைக்கிற வேலை மட்டும்தான், மற்றதெல்லாம் ஈஸி தான், கடகடன்னு செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கா கிரேவி?
ம், ஓகே. கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது.
இருக்கா? நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு பூரிக்கு சூப்பராக இருக்கும்.
இப்போ நீ என்ன பண்ண போற? சப்பாத்தியா பூரியா?
நான் சப் சப்பாத்தி போட போகிறேன்.
சரி சரி.
நைட்டில் எதுக்கு பூரி?